அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Jun 20 முதல் July 20 2025 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பீற்றாமல் பிதற்றாமல் அனுபவிக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பீற்றாமல் பிதற்றாமல் அனுபவிக்கும் மாதம். அந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிக்கலாம். கலவுக்கெல்லாம் சொல்லுவான், பெரிய பீத்திக்கிறான்டா அவன் பெரிய ஆளுன்னு, தன்னை அப்படியே பெருசாக நினச்சிக்கிறான்டா, ஓவராக விசிறு விட்றான்டா, பந்தா விட்றான்டான்னு சொல்லுவான்ல, அது பீற்றுவது. அது மாதிரி பீற்றாமல் இருக்கணும். அண்டு பிதற்றாமல், ஏதாவது சின்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா பிதற்றது, குழம்புறது, ஓவராக பிதற்றல், ஒரு நிதானம் இல்லாமல் பேசுவது அப்படிங்கிற மாதிரி வரும். அது பண்ணக்கூடாது. ஏன்னா பெரிய அளவுக்கு லாபம், பெரிய அளவுக்கு பங்கு இதெல்லாம் கிடைக்கும். அப்போ பெரிய பீத்திக்கிறது இல்லாட்டி பிதற்றுறது இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அதை அப்படியே என்ஜாய் பண்ணிக்கணும், வெளியில் தெரியாமல் அனுபவிச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டா தான் நல்லது. ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறது, புதன் வீட்டில் இருக்கிறது சிறப்பு. பெரிய அளவுக்கு அந்த நிபுணத்துவ யோகம் வெளிப்படும், பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வெளிப்படும். ஏன்னா 2 11 குடையவனா ஆட்சியாக இருக்கான். ஆனால் அந்த புதன் 23/6/2025 அன்று மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம், அது விரயத்திற்கு வர்றது தவறு. ஏன்னா 2 11 குடையவன், தன லாபங்கள் விரயமாகும். அதனால கவனம் தேவை. இந்த புதன் 12ஆம் இடத்திலேயே இந்த மாதம் ஃபுல்லாக இருப்பார்.
உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி கிட்டத்தட்ட 16/7 வரைக்குமே 11ஆம் இடம் இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் தன லாபாதிபதி கெடுறது, பெரிய அளவுக்கு லாபம் வந்தும் அதை கெடுத்துக்கிற மாதிரி, பேரை கெடுத்துக்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் உண்டு. 16/7 வரைக்கும் நல்லா இருந்தாலும் அடுத்த 4 நாள் அவரும் அது 12ஆம் இடம் உங்கள் லக்னாதிபதியும் வர்றதால தான் விரயங்கள் வரும், சிக்கல்கள் வரும், கவனம் தேவை. ஆனால் எதற்காக பீற்றாமல் பிதற்றாமல்னு சொல்லியிருக்கேன்னா, 2ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறது, அவர் 12ல் மறையிறப்ப பீத்திக்கிற மாதிரி விரயம் பிதற்றுறது. 11ல் இருக்கிறப்ப பீற்றிக் கொள்வீர்கள், பெருசாக லாபம் வந்துச்சு ஆய் ஊயின்னு. மேட்டர் ஆஃப் 3 டேஸ்லேயே மாறுது இல்லைங்களா? 12ஆம் இடம் வர்றது இப்போ பிதற்றுறது, வந்தது அப்படியே கெட்டு போச்சு, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்குன்ட்டு குழம்புறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா 4 9 கூடைய அந்த செவ்வாய் லக்னத்திலே இருக்க, உங்கள் வித்தை திறமை மூலமாக பெரிய அளவுக்கு நன்மைகள் லாபம் கிடைப்பது அப்படிங்கிறது மாத்திரமல்ல, சில பாதகங்களும் வரும். அதனால தான் பீத்திக்க வேண்டாம், பதற்ற வேண்டாம், புலம்ப வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா லக்னத்தில் உள்ள கேது அப்படி பண்ணுவார், ஆராய்ச்சி குணத்தை கொடுத்து அப்படி ஒரு குழப்பத்தை அப்படி, அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 7ல் 1 7ல் அந்த ராகு கேது இருக்கிறது, அதான் லக்னத்திலேயே கேது 7ல் ராகு இருக்கிறது சர்ப்ப தோஷத்தையும், லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷத்தையும் ஏற்படுத்தும். உணர்ச்சி வசப்பட்டு ஆ ஊன்னு பேசுறது, அதிரடியாக உங்களை வெளிப்படுத்துவது, இப்படிலாம் பிஹேவ் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த செவ்வாய் மோடு முட்டிக்கோள், அவரை போலயே வேலை செய்யக்கூடிய நிழல் செவ்வாயான கேதுவும் அங்கே இருக்கிறதால அப்படி ஒரு எதிர்பாராமல் பிஹேவ் பண்ணுறது. ஏன்னா இப்போ செவ்வாய்னா நிஜ செவ்வாய்ங்கிறப்ப பார்த்தாலே தெரியும். அந்த செவ்வாய் வலிமை படைத்தவர்கள்லாம் உடல் வலிமை மன வலிமை இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், இருப்பாங்க. எப்போ அவன் மோடு முட்டிப்பா, டென்ஷன் பார்ட்டிப்பா, அடிச்சிட போகிறான், திட்டிட போகிறான்ட்டு பயப்படுவாங்க. பட் கேது இருக்கிறப்ப நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறதால சாஃப்டாக இருக்கிறது போல் தெரியும். ஆனால் திடீர்னு உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது, திடீர்னு உங்களை வெளிப்படுத்தி சிக்கல் பண்ணிடுவீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி பீத்திக்கிறது, பிதற்றுறது. பீத்துறதுக்கு என்ன வாய்ப்புன்னா 9ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறப்ப பூர்வ பாக்கியம் ஆக்டிவேட் ஆகும். போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியங்கள்லாம் இப்போ எஃபெக்டுக்கு வரும், பெரிய அளவுக்கு நன்மை இருக்கும். பீத்திக்கிட்டீங்கன்னா வம்பு. அண்ட் லக்னத்துக்கு 5 கூடையவனும் 11ல் இருக்கான். ஸோ 5 9க்குரியவர்கள் வலுக்கிறதால தான் பீற்றிக்க கூடாது, பிதற்றக்கூடாதுன்னு. ஏன்னா கேது இருக்கிறப்ப பிதற்ற வைக்கும், உளர வைக்கும்.
குழப்பத்தை ஏற்படுத்தி. லக்னாதிபதி 11ல் இருக்கிறப்பையும் அந்த ஒரு தன்னை ஒரு சூரியன்னாலே கொஞ்சம் கெத்து காட்டும், ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறது. 11ல் இருக்கிறப்ப ரொம்ப ஓவராக பந்தா விடுறது, பேராசையோடு செயல்படுறது, பெரிய லாப சிந்தனை, பெரிய முயற்சிகள், பெரிய மனிதர்கள் லிங்க் இதெல்லாம் கிடச்சி அவங்களோட இணைந்து பெரிய அளவுக்கு பண்ணுறப்ப ஒரு பீத்திக்கிற மாதிரி தானே பண்ணுவீங்க. கலோக்கியலாக சொல்கிறேன், அதை புரிஞ்சிக்கங்க. உங்களை அறியாமல் வெளியில் ஆடம்பரமாக உங்களை பீத்திக்கிறது அப்படிலாம் பண்ணுவேன். சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தாலே, ஒரு சறுக்கல் வந்தாலே பிதற்றி கொண்டிருப்பீங்க. இப்படி ஆயிடுச்சு, இல்லாட்டி எப்படி வந்திருக்கும் தெரியுமா, எப்படி கிடைக்க வேண்டியது டப்புன்னு குறைஞ்சிருச்சும்பீங்க. அதனால் சர்ப்பதோஷம் செவ்வாய் தோஷம் இருக்கிறதால கொஞ்சம் அப்படியே நிதானமாக கம்முன்னு இருக்கணும், சைலண்ட்டாக அனுபவிக்கணும், நல்லதை பீத்திக்க கூடாது. ஏன்னா 5 9க்குரியவர்கள் வலுக்கிறதால நன்மைகள் நடந்தே தீரும். அதனால தான் பீற்றக்கூடாது. லக்னத்தில் உள்ள கேதுக்கு அண்டு 9 வந்து பாதகாதிபதியாகவும் வரான். ஏன்னா உங்களுக்கு சிம்மம்ங்கிறது ஸ்திரம், ஸ்திர லக்னம் ஸ்திர ராசிக்கு 9ஆம் இடம் பாதகம். அங்கே 2 பாதகாதிபதி இருக்கிற மாதிரி செவ்வாய் இருக்கிறார், செவ்வாய் போன்றே வேலை செய்யக்கூடிய கேது இருக்கிறதால தான் பீற்றிக்கொள்ளக்கூடாது, பிதற்றக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா 5 9க்குரியவர்கள் நல்லது பண்ணுறப்ப அதெல்லாம் பீற்றுற மாதிரி தான் வரும், மனசில் வச்சுக்கணும். அண்டு மற்றவங்க சூழல், பார்ட்னர் இவங்கள்ட்டெல்லாம் அந்த சர்ப்பதோஷம் அதை மாதிரி பண்ணும். புதிய நபர்கள் இவங்கள்ட்டெல்லாம் ஒரு அனுசரித்து போய்க்கிறது. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க. நீங்கள் தான் முறிவு பிரிவுக்கு காரணமாக இருப்பீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டம சனியாக இருப்பதும் மற்றவங்க சூழலை சரியாக ஸ்டடி பண்ண முடியாது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா விபரீத ராஜயோகமாக மாறும். பயந்துக்கிட்டே செய்வீங்க, இவன் சரியில்லாதவன் போல இருக்கானே, இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆவாதான்னு தெரியலையே அப்படின்னு பயந்துட்டு குழம்பிட்டு செய்வீங்க. அது நல்லபடியாக முடிஞ்சிடும். அஷ்டம சனி பெருசாக கெடுதலை கொடுக்காம நன்மையை கொடுத்துரும், இல்லாட்டி பேரை கெடுத்து விட்டுரும். அஷ்டம சனி பொருளாதார ரீதியாகவும் சிக்கல் பண்ணும், பேரை கெடுக்கிற மாதிரியும் பண்ணிடும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வேலை ரீதியாகவும் சிக்கல்களை ஏற்படுத்தும், அந்தஸ்து மரியாதையை குறைக்கிற மாதிரி பண்ணிடும். ஏன்னா அஷ்டம சனி சரி வராது. அண்டு உங்களுக்கு 3 10 கூடிய அந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. 10ஆம் இடத்துல 9 இருக்கிறப்ப கிட்டத்தட்ட தர்ம கர்மாதிபதி யோகம் நடக்கும். ஆனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் நடக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறதால ஒரு பூர்வ பாக்கியம் அழகாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சுக்கிரனும் 30/6/2025 வரைக்கும் தான் அவர் 9ஆம் இடம் இருக்கார். அப்புறம் 10ஆம் இடம் வரப்ப சிறப்பு. அங்கே ஓவராக தைரியம் வரும். ஏன்னா 3 10 கூடையவனாக சுக்கிரன் வர்றதால ஓவர் தைரியமாக அதை செய்வோம் இதை செய்வோம்லாம் செய்வீங்க. செய்யுங்க, வெளியில் சொல்லிக்காதீங்க, பீற்றிக் கொள்ளாதீர்கள், பிதற்றாதீர்கள். வெளியில் ஒன்று உளர்றது அந்த மாதிரி வேலையெல்லாம் வேண்டாம். அப்படியே சைலண்ட்டாக அனுபவிங்க.
என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஓவராக பீற்றிக்கிட்டு அது நஷ்டமாக போணுச்சுன்னா, இப்போ கெட்ட தசாபுத்தி நடந்து கொண்டு இருந்தாக்க நஷ்டமாக போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சிக்கலாக மரியாதை குறைவு ஏற்படும். கவனமாக இருக்கணும். சைலண்டாக சொல்லாமல் இருந்து பெரிய அளவுக்கு நல்லது நடந்துச்சுன்னாக்கா ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு மேஜர் கோள்களான ராகு கேதுவும் சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை. குரு சூப்பராக இருக்கார். அவர் 5 8 கூடையவனாக வருகிறார். மற்றவங்க பார்ட்னர்ஸ் அவங்க வழியாக தான் பெரிய அளவுக்கு லாபத்தை அதிர்ஷ்டத்தை சம்பாதிக்க போறீங்க. அதுவும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபம் வரும். அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால மறைமுகமான விஷயங்கள் தான் நடக்கும். நீங்கள் அதை வெளியில சொல்லி இது பண்ணிக்க கூடாது. வெளியில தெரியாது உங்களுக்கு வரக்கூடிய லாபம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய வெற்றிகள், பெரிய இது வெளியில தெரியாது. அதை சொல்லிக்க வேண்டாம். அதை அனுபவிச்சுக்கங்க, என்ஜாய் பண்ணிக்கங்க. பீற்றுறீங்கன்னா பிரச்சனை வரும். அது சிக்கலை தான் ஏற்படுத்தும். 2 11 கூடையவ 3 நாள்லேயே 12ஆம் இடம் வர்றப்ப பேரை கெடுத்துருவீங்க பீத்துக்கிட்டு. கெட்ட தசாபுத்தின்னா சிக்கலாகும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நல்ல தசாபுத்தின்னா பிரச்சனை இல்லை. அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சம நிலையில் இருப்பீங்க. பெருசாக நல்லது நடக்கிறப்ப பீற்றி கொள்வதும், சின்னதாக ஒரு சறுக்கல்கள் வந்தாலே பிதற்றுறது, புலம்புறது, இந்த வேலையெல்லாம் இருக்காது. அண்ட் சுக்கிரன் இந்த மாதம் ஃபுல்லாக, அதாவது 30லிருந்து 10ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறதால உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். பெரிய அளவுக்கு பாப்புலர் ஆவீங்க. பெரிய அளவுக்கு கான்ஃபிடென்ட் வரும். செய்யக்கூடிய தொழில்கள் பெரிய அளவுக்கு வெற்றி. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கிற மாதிரி, தொட்டது தொடங்குங்கிற மாதிரி இந்த சுக்கிரன் பண்ணுவார் ஆட்சியாக. சிறப்பு. மற்றவங்க சூழலை அனுசரித்து போயிடுங்க. 7ல் உள்ள ராகுவும் அப்படி பண்ணுவார். 7ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கார். அப்போ முறிவு, பிரிவு, மற்றவங்க சூழல் வழியாக கெடுதல்கள், எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது. 2 7னாலே மாரகஸ்தானங்கள். இப்போ 7ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப ஏதாவது ஆக்சிடென்ட்டு, பிரச்சனை, எதிர்பாராதவைகள், கெட்டது நடக்கிறது, சூழல் அப்படியே என்டையராக மாறுறது. இப்போ இருக்கிற சூழல் அப்படியே மாறும். இல்லை நீங்கள் ஒன்று செஞ்சு செய்கிறது வேற ஒன்று சூழலால் அது அப்படியே கெட்டு போகும். அது சொல்லுவாங்கல்ல பழமொழி, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்று அடிக்குதுன்னு. அப்படி கெடுத்துடுற மாதிரி சூழல்கள் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சனி பகவானும் பெருசாக கெடுக்க முடியாது, ராகு கேதும் கெடுக்காது. அண்டு லக்னத்திலேயே இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் பெரிய பாதகம் பண்ணிக்கிற மாதிரி இருக்க மாட்டீங்க. இந்த பீற்றிக் கொள்வது. ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி லக்னத்திலே இருக்கிறப்ப நான் யார் தெரியுமில்ல, என் புகழ் என்ன, என் மரியாதை என்ன, எப்படி சாதிச்சிருக்கேன் தெரியுமா, என்னுடைய வருமானம் என்னன்னு தெரியுமா, எனக்கு ஆஃபீஸில் எவ்வளோ மரியாதை இருக்குது தெரியுமா, நான் யார் தெரியுமா, எங்கள் பரம்பரையே யார், இப்படிலாம் பீத்திரிக்கிற மாதிரி வரும். சின்னதாக அடி விழுந்துருச்சுன்னாக்கா அப்புறம் சமாளிக்கிறதுக்கு பதற்றுவீங்க.
தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க. லக்னாதிபதி 11ல் இருக்கிறதால ஓவராக ஆட வேண்டாம். கொஞ்சம் பேராசையும் வேண்டாம். நீங்கள் கடவுளை வேண்டிட்டு என்ன முடியுமோ அதை ஸ்ரத்தையாக சிறப்பாக செஞ்சிருங்க. பெரிய அளவுக்கு லாபம் கிடைத்தே தீரும். நீங்கள் ஆசைப்படாதீங்க. ஏன்னா கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் வம்பா போயிடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.